ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமஹே தேவோ சர்வகாரேஷு சர்வதா. வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசியோடைய இயல்பு மற்றும் ஆளுமை தன்மை. இப்போ இதுல ஆளுமை தன்மை எதுக்கு இப்போ நம்ம மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம ஜீவனம் பண்ணியிருக்கோம். இந்த உலகத்துல ஜீவனம் பண்ணியிருக்கும் பொழுது நம்ம எதுல ஆளுமை செலுத்தினா நம்ம முன்னேற முடியுங்கிறது இருக்கு. நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்துலேயும் ஆளுமை செலுத்த முடியும். எல்லாரையுமே நம்மளால அதிகாரம் பண்ண முடியாது, எல்லாத்துலேயும் நம்மளால ஆளுமை செலுத்த முடியாது. ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஆளுமை செலுத்த முடியும் இல்லையா? அப்போ நம்ம எதுல ஆளுமை செலுத்தினா நம்ம அடுத்த கட்டத்துக்கு உயர முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதுல ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து ரிஷப ராசிக்காரவங்க எதுல ஆளுமை செலுத்தினா அவங்களோட வாழ்க்கையில யாரும் தொட முயலாத உயரத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபம் பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாவது ராசி. 2 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இந்த ரிஷபத்துல தான் யார் உச்சமாகிறார் அப்படின்னா சந்திர பகவான். சந்திர பகவான் தான் இந்த இடத்துல வந்து ரிஷபத்துல வந்து உச்சமாகிறார். அது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னா, ரிஷப் சந்திரன் வந்து மனோகாரகன். நம்ம மனசு ஒரு இடத்துல வந்து லயமா இருக்குது அப்படின்னா தான் நம்ம ஒரு காரியத்துல ஜெயிக்க முடியும், சக்சஸ் ஆக முடியும். நம்ம வந்து ஒரு குறிக்கோள் எடுத்துட்டு இருக்கோம், ஆனா நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம எப்போதுமே ஒரு நிலையான ஒரு மனநிலையோட இருந்தா மட்டும்தான், கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியுமே தவிர நம்ம டிஸ்ட்ராக்ஷன்லேயே இருந்தாலும் ஜெயிக்க முடியும். அப்போ சந்திர பகவான் வந்து அங்க உச்சமாகிறதுனால இயற்கையிலேயே சந்திரனோட அம்சம் பொருந்திய ராசி ரிஷப ராசிக்காரவங்க. அவங்களுக்கு மனசு எப்போதுமே திடமா இருக்கும், மனோதைரியம் வந்து ரொம்ப அதிகம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ரிஷபராசிக்காரவங்க அவருடைய அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். காம்பினேஷன் பாருங்க. அப்போ சுக்கிரன் யாரு? கலைக்கு. சுக்கிரன் யாரு? வீடு, வண்டி, வாகனம், சுகம், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் யார்? மகாலட்சுமியோட அம்சம். இப்போ மகாலட்சுமியோட அம்சம் புரிஞ்சவருக்கு தான் நம்ம ரிஷபராசிக்காரவங்க. என்ன சுவாமி சொல்றீங்க அப்படியா அப்படின்னா, ஆமா. நம்ம வந்து ரிஷபராசிக்காரவங்க வந்து எப்போதுமே அவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும். சிறு வயசுல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் போக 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 அவங்கள மாதிரி ஒரு ஏர்ன் பண்றவங்க நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல காசு வந்துட்டே இருக்கும்.
அப்படி மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரவங்க. இதில் அவங்க நிலத்தத்துவத்தை கொண்டவங்க. நிலத்தத்துவம்னா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியமா இருக்கட்டும், தன்னம்பிக்கையா இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த ராசிக்கு உண்டான நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்ப இது மூணுமே பொருந்தியவங்க யாரு அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு இயற்கையாகவே அழகு அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். என்ன சுவாமி சொல்றீங்க, அழகு ஒரு ப்ளஸ் பாயிண்டா? எஸ். அவங்க எப்போதுமே ஒரு க்யூட்டா, ஒரு அழகா அவங்கள ப்ரெசன்ட் பண்ணிப்பாங்க. எங்கேயா நீ போனால், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனால் அவங்கள எப்போதுமே ஒரு ப்ரெசண்ட்டாக வந்து வச்சுப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு பிடிக்கும். அது எப்போதுமே ஒரு பிராண்டட் ஷூ, பிராண்டட் ட்ரெஸ், அதை தான் அவங்க வந்து விரும்புவாங்க. அதை தான் அதை அணியவும் செய்வாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க அவ்வளோ நீட்டாக இருக்கிறதுனாலேயே அவ்வளோ அட்ராக்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்க ஈஸியாக எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. அது அவங்களோட பெரிய பலமாக இருந்துருக்கு. ரிஷபராசியை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அமைதி, அந்த அமைதி தான் அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அவங்க எதுவுமே வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு காரியத்தையுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க அமைதியா என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளாரே ஒரு கால்குலேஷன் போடுவாங்க. அந்த கால்குலேஷன் படியே வந்து அடுத்தடுத்த கட்டா ஸ்லோவாக எடுத்துட்டு போவாங்க. Slow and steady wins the race அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் வந்து பொருந்தும். எப்படின்னா பொறுமையாக தான் ஆரம்பிப்பாங்க, அவசரப்பட்டு ஆரம்பிக்கவே மாட்டாங்க. பொறுமையாக ஆரம்பித்தாலும் கன்சிஸ்டன்சி இவங்கள்ட்ட இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணுறதுனாலே இவங்க எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவாங்க. இவங்க வேகமாக போனீங்க அப்படின்னா அது ரொம்ப உங்களுக்கு எதுலேயுமே ஒரு தடையை தான் கொடுக்கும். பொறுமையாகவே ஆரம்பிங்க, நிதானமாக ஆரம்பிங்க, அது உங்களுக்கு தொடர்ந்து செய்யுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கறதா இருக்கும். ரெண்டாவது, இவங்க எப்போதுமே அடுத்தவங்கள்ட்ட நம்பிக்கையும் பாசத்தையும் அதிக அளவில் பெற்றவராக இருப்பாங்க. அதனாலே என்னமோ லாயல்ட்டி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாவே நம்ம ரிஷபராசிக்காரவங்கள சொல்லலாம். ஏன்னா இவங்க தான் எப்போதுமே எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நான் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் செய்யறதா இருக்கட்டும், ஒரு காரியத்தை செய்யறதா இருக்கட்டும், அதுல எப்போதுமே அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனோ இல்லை வந்து இவங்கள்ட்ட போய் பொறுப்பை கொடுத்துட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கவே விட மாட்டாங்க. அவங்க அதிக அளவுல அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களோட எனர்ஜி அதில் கொடுத்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. லாயல்ட்டிக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா இவங்கள சொல்லிடலாம். பாசத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இவங்கள சொல்லிடலாம். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ஒரு பாஸுக்கு பிடிச்சவர் இல்லை மேனேஜருக்கு பிடிச்சவர் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நபரை காட்டுவாங்க. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்களா இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரவங்க அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பேர் வாங்குறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசிக்காரவங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்கள்ட்ட இருக்கிறது அந்த ஃபினான்சியல் எஜுகேஷன் இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஈஸியாகவே கிடைச்சிரும் மற்றவங்களை விட. இவங்களுக்கு எல்லாரும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே, ஒரு வயசுக்கு மேலே தான் அந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷனை சம்மந்தப்பட்டதை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு சிறு வயதிலேயே, ஓ இது இந்த மாதிரியான ரூட்ல தான் போகணும், பேசிவ் இன்கம்லாம் இப்படி தான் ஏர்ன் பண்ணலாம், ஓகே இங்கே ஷேர் மார்க்கெட்டா, ஓகே அது இப்படி தான் இயங்குது அப்படிங்கிறதே இவங்களுக்கு இயற்கையாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்டவங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரவங்க. ரெண்டாவது, ரிஷபராசிக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரவங்க. அது எப்படி அப்படின்னா, இந்த ரிஷபராசி இருக்கு இல்லையா, அதோட சிம்பிள் என்ன, காளை மாடு. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்துருக்கீங்களா, புல் மார்க்கெட் பியர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஸ்டாக் மேலே போகிறத புல் மார்க்கெட்னும், ஸ்டாக் கீழே வர இறங்குறத பியர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். அப்போது ஸ்டாக் ஏறுறது, அப்போ இவங்களோட குரோத்தும் அதே மாதிரி தான். அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, லாங் டேர்மில் தான் ஷேர் மார்க்கெட் குரோத் தரும். சுவாமி நான் ட்ரேடிங் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க, நான் அதை பற்றி எதுவும் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லாருக்குமே தெரியும் ஷேர் மார்க்கெட் லாங் டேர்மில் தான் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்னு. அதே மாதிரி தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரவங்க லாங் டேர்மில் அவங்களோட குரோத்துங்கிறது பெரிய லெவலில் இருந்துட்டு இருக்கும். அதனால ரிஷபராசிக்காரவங்க எப்போதுமே மனசு அமைதியாக இல்லைன்னா ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க. மனசு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்வாங்க. அது இவங்களோட ஒரு ஸ்பெஷல் குணம், நல்ல குணம். ரெண்டாவது, ஒருத்தவங்களை எளிதில் நம்ப மாட்டாங்க. எல்லார்ட்டையும் பழகுவாங்க, எல்லார்ட்டையும் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு விருப்பமானவங்களா மாறணும்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. பொறுமையாக இருந்து அவங்கள பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மட்டும்தான் அவங்க வந்து அவங்களுக்கு நட்பானவங்களா மாற முடியும். கோபம் அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரத்தில் வராது.
ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் வந்தது அப்படின்னா அது சீராக அந்த கோபம் குறையிறதுங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இது எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரர்களுடைய இயல்பு. இந்த இயல்பு நம்ம எப்போதுமே நம்ம யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்தது நீங்கள் எது எதுலலாம் ஆளுமை செலுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பார்ந்த நம்ம ரிஷபராசிக்காரவங்க வங்கித்துறையில அதிக அளவில் கோலோச்ச முடியும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரன்சி டிபெண்ட்ஸ் ஆன் ரிஷபராசிக்காரவங்க. அப்போது எப்போதுமே ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான தொழில்களாக இருக்கட்டும், இல்லை வேலைகளாக இருக்கட்டும், அதில் வந்து ரிஷபராசிக்காரங்க நம்பர் 1ல இருப்பாங்க. அவங்களுக்கு அதை ஈஸியாக செய்ய முடியும், அவங்களுக்கு ஈஸியாக வரும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு தான் பொறுமை இருக்கும். பொறுமை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஃபினான்ஸில் இருக்க முடியும். அதில் வேகப்பட்டோன்னா கணக்கு தவறாக போயிடும். இப்போ ஃபினான்ஸில் நம்ம எப்போதுமே ஒரு பொறுமை இருக்கணும். அப்போதான் நம்ம கணக்கீடுகளில் சரியான முறைகளில் அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது அது கரெக்டாக இவங்களுக்கு மேட்ச் ஆகுது பாருங்க. அப்போது முதல்ல நீங்கள் எதில் ஆளுமை செலுத்தணும்? ஃபினான்ஸ், பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருந்தால் தாராளமாக செய்யலாம். ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைகள் அதுலேயே எந்த செக்டராக இருக்கட்டும், நீங்கள் வந்து வேலை செய்கிறது பேங்காக இருக்கட்டும், இல்லை நான் தொழில் நடத்துகிறேன் அப்படின்னா இந்த ஸ்மால் லிமிட் ஃபினான்ஸ் கம்பெனியெல்லாம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிஷபராசி காரவங்களாக இருப்பாங்க. இல்லை ரிஷபத்தில் நல்ல கிரகம் உட்கார்ந்துருக்கும். ரிஷபராசி எப்போதுமே ஃபினான்ஸோட கனெக்டாக இருக்கிறதுங்கிறத நம்ம அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அப்போது வங்கித்துறை, நிதித்துறை இது இல்லாமல் இப்போது புதுசாக வந்துட்டு இருக்கு இல்லையா, என்னது அப்படின்னா ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்கு இல்லையா, stock management company, finance management company, இது இல்லாமல் அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அதுலேயும் இவங்க வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவங்களால போக முடியும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை அது அவங்களுக்கு இந்த இடத்துல ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரிஷபராசிக்காரவங்க எல்லாருமே ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டதில் உங்களோட ஆளுமையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு தாராளமாக உயர முடியும். அடுத்தது நிலம், கட்டிடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆளுமை செலுத்த முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் நிலத்தத்துவ ராசி. நிலத்தத்துவ ராசியாக இருந்தனால நிலத்தை ஆள முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நிலத்துக்கு உண்டானது அந்த பொறுமை, அந்த பொறுமை உங்ககிட்ட இருக்கிறதுனால அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்படிங்கிறதும் அந்த நில சம்மந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வரும். நம்ம ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு நம்ம அதில் ஆளுமை செலுத்துறதை விட நமக்கு எந்த விஷயத்துல ஆளுமை செலுத்தும் போது ஈஸியாக கிடைக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நம்ம அதை பார்க்கணும்ல. அப்போ அதெல்லாமே வந்து எதில் வருது அப்படின்னா இந்த நில சம்மந்தப்பட்ட, லேண்டு சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் அசட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ட்டு, கரெக்டா? அப்போ இது எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்க ஆளுமை செலுத்துனீங்கன்னா நம்பர் 1க்கு வர முடியும். அடுத்தது கலை, இசை, வடிவமைப்பாளர், பேக்லேருந்து வர வடிவமைப்பு. அப்போ நுணுக்கமான வடிவமைப்புலாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து சுக்கிரன் ராகுவோட காம்பினேஷன். இந்த மினியேச்சர்ஸ்லாம் செய்கிறாங்க பாருங்க, இந்த மினியேச்சர்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து சுக்கிரன் ராகு காரகத்துவம். இந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸு அதெல்லாம் செய்கிறாங்க பாருங்க, இதெல்லாமே வந்து சுக்கிரன் ராகுவோட காம்பினேஷன். எங்கெங்கெல்லாம் அலங்கார பொருட்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே ரிஷபராசியோட அம்சம். வீட்டு நிலப்படி ரிஷபராசியோட அம்சம். அப்போ அழகு மிகுந்த பொருட்களை தயாரிக்கக்கூடியது எல்லாமே ரிஷபராசி ஆளுமை செலுத்தினால் நம்பர் 1 பொசிஷனுக்கு வரலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லூயி விட்டான் அப்படிங்கிற கம்பெனி இருக்கு. அது ஒரு 6 மந்த்ஸுக்கு முன்னாடி தான் அவரோட ஓனர் வந்து உலகத்தின் நம்பர் 1 பணக்காரரானார். அவர் என்ன தயாரிக்கிறார்? ஹேண்ட்பேக். அப்போ ஹேண்ட்பேக் என்னது? அது ஒரு அழகு சாதன பொருட்கள், கேர்ள்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அது இல்லையா? ஸோ இது அதில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸை பண்ணி தான் மற்ற பிராண்டுக்கும் இவரும் எவ்வளோ தனிச்சு நிற்கிறார் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு சின்ன பேக்கை வச்சு அவர் உலகத்தின் நம்பர் 1 பணக்காரர் ஆகிறார். உங்களாலேயும் முடியும். அப்போ நீங்களும் யோசிங்க. அப்போது ஒரு அழகு சாதன பொருட்கள் மூலியமா நீங்க உயர முடியும். அடுத்தது ரிவர்ஸ்ல வரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இசை. இசை பாடலாசிரியர்கள் எல்லாருமே இவங்க பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த கவிதை எழுதுறதுங்கிறது இயற்கையாகவே வந்துடும். ஏதாவது உட்காந்து பேப்பர் பேனா எடுத்துட்டு நானும் கவிதை எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலலாம் எழுதிட்டு இருப்பாங்க. ஒரு 2 லைன்ஸ்லேயாச்சும் அங்கங்கே எழுதி வைப்பாங்க. அதை அடுத்தவங்களுக்கு சொல்லியும் காட்டுவாங்க. அதை அடுத்தவங்கள்ட்ட ப்ரெசென்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அலாதியான பிரியம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு. அப்போ இந்த பாடல் ஆசிரியர்லாம் இருக்கு இல்லையா, இது சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து ரிஷபராசிக்காரவங்க செய்யலாம். அது அவங்களுக்கு சூப்பராக வரும். அடுத்தது கலை ரொம்ப முக்கியம். கலை அப்படின்னா என்ன? சினிமா. கலைங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கு. மெயினாக சினிமாவை சொல்கிறேன். சினிமாவில் கோலோச்சணும்னு நினைக்கணும், நான் ஃபர்ஸ்ட்ல வரணும், நான் வந்து வரணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கு சந்திரன் ஆனது வலுவாக இருக்கணும். ஏன் சந்திரன் வலுவாக இருக்கணும் அப்படின்னா அந்த தேஜஸ், அந்த முகத்துடைய தேஜஸ்ங்கிறது சந்திரனை போன்ற அந்த பொலிவு இருக்கும், அந்த அட்ராக்ஷன், அது இயற்கையாகவே ரிஷபராசி மக்களுக்கு உண்டு. ராசியில சந்திரன் உட்கார்றது தான் ரிஷபராசி. இயற்கையிலேயே நீங்க உச்சமா இருக்கக்கூடிய பண்பு பெற்றிருக்கீங்க ரிஷபராசி மக்கள். எப்போதுமே ரிஷபராசிக்காரவங்க சினி ஃபீல்டில் அதிகப்படியான ஒரு வெற்றிகளை பார்த்துருப்பீங்க. நீங்களே கவனிச்சு பாருங்க. சந்திரன் சம்பந்தப்பட்ட வலுவா இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே சினி ஃபீல்டுக்கு எப்பயாவது ஒரு வாட்டி ட்ரை ஆச்சும் பண்ணணும். சரியா? அப்ப நீங்க எதுல ஆளுமை செலுத்தணும் சொல்லுங்க? கண்டிப்பா சினிமா துறையில. அப்போ அதுல உங்களால ஆளுமை செலுத்தினால் அடுத்த கட்டத்துக்கு நீங்க வர முடியும் கண்டிப்பா. அப்போ அதுக்கு அடுத்தது அக்ரிகல்ச்சர், வேளாண் சார்ந்த தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே வரும். ரிஷபராசி அப்படிங்கிறதே விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு, அதுல கனெக்டடா சொல்லலாம் அப்படின்னா அந்த காளமாடு, ஏறு உழுதல். அதனாலயா சுவாமி அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்களுக்கு இயற்கையாவே இயற்கையை ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கா கண்டென்ட்டு? அப்ப அவங்களுக்கு இயற்கையாவே இயற்கையை ரசிக்கிறதும் பிடிக்கும், இயற்கையோட ஒன்றி வாழ்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இசைனா ரொம்ப பிடிக்கும், கலைனா ரொம்ப பிடிக்கும், இயற்கைனா ரொம்ப பிடிக்கும், அழகுனா ரொம்ப பிடிக்கும், உணர்ச்சி மிகுந்த எந்த ஒரு செயல்களை செய்யறதா இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும், சிற்றின்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது பிடிக்கும், மகிழ்ச்சியா எப்போதும் இருக்கணும்னு பிடிக்கும். அப்ப இது எல்லாமே வந்து எப்படி இருக்கு அவங்களுக்கு?
பை நேச்சுரல். அப்போது இயற்கை சார்ந்த தொழில்கள், சின்னதாக ஒரு தோட்டம் மூலயமா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பெரிய லெவலில் லேண்டு வாங்கி அதில் பயிரிட்டு அதுலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்க ட்ரை பண்ணலாம். என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா வீட்டில் ஒரு சின்ன தோட்டம், இல்லை நான் ஒரு இது மாதிரி வச்சுருக்கேன், ஹோல்சேல் காய்கறி வியாபாரம், அந்த மாதிரியான விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு தாராளமாக பண்ணலாம். அது உங்களுக்கு இயற்கையாகவே வரும். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து முதல் இடத்துக்கு வருவீங்க. சரியா? அப்போது எது எதுலலாம் நீங்கள் ஆளுமை செலுத்தணும்? வங்கி, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, வங்கி, ஒரு small finance company, asset management, இல்லை ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. சரியா? ஃபினான்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லாமே. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், லேண்டு, ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா வரும். அதில் நீங்கள் ஆளுமை செலுத்தலாம். அடுத்தது விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்கள், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆளுமை செலுத்தலாம். இது எல்லாமே தாண்டி இன்னொன்று ஒன்று இருக்கு. என்னது அப்படின்னா உணவு சம்பந்தப்பட்டது. நீங்கள் உணவு பிரியராச்சே ரிஷபராசிக்காரவங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இல்லை ஜூஸஸாக இருக்கட்டும். அப்படி யாராச்சும் எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், ஜூஸஸ் பிடிக்கும் அப்படின்னு ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஏன்னா இவங்களுக்கு உணவு சார்ந்த தொழில்களும் பிடிக்கும், உணவு உட்கொள்றதுலையும் ஆர்வமாக இருக்கிறவங்க. இவங்க ஏதாவது ஒன்று சமைக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணுறது எல்லாமே சமையலில் ரிஷபராசிக்காரவங்க வந்து அதிக அளவில் இருப்பாங்க. ட்ரை பண்ணுவாங்க. வீட்டில் ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு சூப்பராக ஒன்று பண்ணி அதை சாப்பிட்றதுல அவங்களுக்கு அப்படி ஒரு பிரியம். அப்போ இயற்கையிலே சுக்கிரன் அன்னி அன்னைக்கு தயாராகி அன்னி அன்னைக்கு விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சந்திரனோட காரகத்துவம். ஏன் சந்திரன்? ஓகேவா? சந்திரன் வந்து எப்படி சொல்லுங்க, பகல் இரவு அப்படிங்கிறது இருக்கு. சந்திரன் எல்லாமே உணவு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் வருது. சுக்கிரன்னா லக்ஸூரியஸ் சம்பந்தப்பட்டது. அப்போ சந்திரன் அன்னன்னைக்கு ரெடி ஆகுறது அப்படின்னா உணவு அன்னைக்கு சமைக்க முடியும், அடுத்த நாள் எடுத்துட்டு போக முடியாது. கரெக்டா? பால் அன்னைக்கு உற்பத்தி ஆகுதுன்னா அடுத்த நாள் எடுத்துட்டு போக முடியாது, கெட்டு போயிடும். சுவாமி நான் கெமிக்கல் ஆட் பண்ணி வச்சோம், அதெல்லாம் கிடையாது, இயற்கையா இருக்கிறத சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? அப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீர், பால், உணவு இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்க அதீத அளவுக்கு பெரும் புகழையும் பெரும் பணத்தையும் ஈட்டுறதா இருக்கு எப்போதும். ரிஷபராசிக்காரங்க தாராளமாக ஒரு உணவகம் அமைக்கலாம், ஒரு பால் பண்ணை அமைக்கலாம், இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் பிஸ்னஸாக இருக்கட்டும், வாட்டர் can பிஸ்னஸாக இருக்கட்டும், இது சம்மந்தப்பட்டதில் நீங்கள் அதிக அளவில் ஆளுமை செலுத்தலாம். சரியா? நான் சொன்னது எது எதுங்கிறத திருப்பி வேணாலும் ஒரு வாட்டி ரீகால் பண்ணி பாருங்க. இது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ஆளுமை செலுத்துங்க. எதில் ஆளுமை செலுத்துறோங்கிறது தான் நம்ம இருக்கிறதுலேயே முக்கியமானதாக இருந்துருக்கு. அதில் ஆளுமை செலுத்துங்க, உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியானது கிடைக்கும். உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய குணங்கள் அப்படின்னா பொறுமை, நிலைத்த தன்மை, அப்புறம் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், இது உங்களுடைய பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடிவாதத்தனம், அதை கொஞ்சம் சற்று தவிர்த்து, எல்லாத்துலேயும் புடிவாதமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, எப்போதும் ரிஷபராசி மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறதுல ஒரு சற்று தயக்கத்தை ஏற்படுத்துவாங்க. டக்குன்னு ஒரு மாற்றம் அவங்களுக்கு எப்போதுமே அதே இடத்துல இருக்கணுங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல நம்ம மாறினாதான் நமக்கு ஹைக் கிடைக்கும். ஒரு வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கு போகும்போது தான் நமக்கு ஹைக்கும் கிடைக்கும். நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம்னா அடுத்த விஷயம் இன்னொரு விஷயம் கற்றுக்கிறதுல தான் நமக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதனால இந்த மாற்றத்தை விரும்ப வேண்டிய நேரத்தை மாற்றத்தை விரும்புறதும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப மெயினாக இருந்துட்டு இருக்கு. அதனால சில மாற்றங்களை ஏற்க எப்போதும் ரெடியா இருங்க. அதையும் தாண்டி எப்போதுமே நீங்க அதிகமான அளவுல உங்களோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுல சிரமம் இருக்கும் உங்களுக்கு. எப்போதுமே எக்ஸ்பிரஷன் உங்களால வந்து நீங்க அவ்வளோ அன்பு காட்டுவீங்க, மனசுல இருக்கும், ஆனா வெளி காட்டுறதுக்கு தெரியாது. அதை முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்மைல் பண்ணி வெளி காட்டலாம். என்ன அதாவது உங்களோட நீங்க எப்போதும் ப்ரெசண்டா இருப்பீங்க, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா நீங்க உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நீங்க உங்களால அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு சொல்ல முடியாது, உங்களால முடியாது. அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? சரியா? இது எல்லாமே சேர்ந்து இந்த ஆளுமை தன்மை எதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்கன்னு நம்புறேன். நன்றி.